ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எந்த எண்ணம் விதைக்கிறோமோ அது பன்மடங்காக பெருகி நமக்கு திரும்ப கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு நல்ல எண்ணமாக இருக்கலாம், இல்லை கெட்ட எண்ணமாக இருக்கலாம். எதை நம்ம விதைக்கிறோமோ அது பன்மடங்காக பெருகி திரும்ப நமக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம இந்த பூமியில் பார்க்குற எல்லா உயிர்களுக்கும் மூல காரணம் ஒரே ஒரு செல் தான். ஓகேங்களா? அது அமீபா. ஒரு செல் உயிரிலிருந்து தான் இப்போது இத்தனை கோடி உயிர் வந்திருக்கு. இந்த மரம், செடி, கொடி, இந்த மற்ற உயிரினங்கள் எண்பத்தி நாலு லட்சம் கோடி உயிரினங்கள் இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுமே ஒரே ஒரு செல் உயிரிலிருந்து தான் வந்துச்சு. அப்படியே அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரம் எடுத்துக்குவோம், ஒரு முருங்கை மரம் எடுத்துக்குவோம், அதிலிருந்து ஒரு விதையை எடுத்துக்குவோம். அந்த ஒரு விதையை நட்டோம்னா அதிலிருந்து எவ்வளோ முருங்கைக்காய் வரும், ஒவ்வொரு காயிலையும் எவ்வளோ விதைகள் இருக்கும். அந்த விதைகளை கொண்டு போய் நட்டோம்னா அதிலிருந்து எவ்வளோ மரங்கள், எவ்வளோ காய்கள், எவ்வளோ விதைகள் வரும். ஓகேங்களா? இப்படி ஒன்று பல மடங்கு பெருகி தர்றது தான் இந்த இயற்கையோட விதி. இன்னும் கூட ஒரு சில உதாரணங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம அன்பை சொல்லி வளர்க்குறோம். அன்பு, அறிவு, ஞானம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இப்போ அதை தெரிஞ்சுக்கிறவங்க அவங்க நாலு பேருக்கு சொல்கிறாங்க, அந்த நாலு பேர் இன்னும் நாலு பேருக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி ஒரு கருத்தை, ஒரு தகவலை, இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா அது பன்மடங்காக பெருகுது. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் நம்ம அப்பா அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தது நமக்கு சொல்லித்தராங்க, நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தரோம். இப்படியே தலைமுறை தலைமுறையாக சொல்லி கொடுத்து நம்ம கடைப்பிடிச்சி வர்றது தான் கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடுன்னுலாம் சொல்கிறோம். இன்னும் கூட சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் நாலாயிரம் கோடி செல்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க மனிதன் உடம்பில். ஓகேங்களா? அப்போது நம்ம மனிதனாக உருவாகிறதுக்கு முன்னாடி தாயோட கருவறையில் உள்ளே போகக்கூடியது ஒரே ஒரு செல், உயிர் செல், ஒரே ஒரு அணு தான். ஓகேங்களா? அந்த ஒரே ஒரு உயிரணு தான் நம்ம உடம்பை இந்த அளவுக்கு உருவாக்கி நாலாயிரம் கோடி செல்களாக உற்பத்தி பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதை எடுத்தாலும் சரி அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட விதியாக இருக்குது. ஓகேங்களா? அதே போல தான் நம் எண்ணங்களும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது பன்மடங்காக பெருகி பலனாக நமக்கு கொடுக்கும். இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம சுயநலத்துக்காக நமக்கு தேவையானது மட்டும் கேட்காம நம்ம மூலியமா பல பேருக்கு உதவிகரமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன், அதன் மூலியமா ஒரு நூறு பேருக்குனாலும் நான் வேலை தரணும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லையா, நான் மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வர மாதிரியான ஒரு வேலையில் ஜாயின் பண்ணணும், அதன் மூலயமா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் யாருக்காவது உதவிகள் செய்யணும். ஒரு கல்வி உதவியோ இல்லது பொருள் உதவியோ அல்லது உணவு உதவியோ, இந்த மாதிரி ஏதாவது முடியாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, குழந்தைகளுக்கு நான் உதவிகள் செய்யணும், ஏழைகளுக்கு, இது போல் நான் யாருக்காவது உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்படி பல பேருக்கு என்னால் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா அது அந்த பிரபஞ்சத்தின் விதியின்படி இது பன்மடங்கு பெருக்கும் ஒரு விதியாகும். ஓகேங்களா? அந்த பன்மடங்கு பெருக்கம் என்ற பிரபஞ்ச விதியோடு பல பேருக்கு உதவி என்ற நம் எண்ணமும் அதோடு இணையும் போது அந்த பிரபஞ்ச விதி நமக்காக செயல்பட தொடங்கும். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி உண்மையிலேயே நாம் ஒரு சில உதவிகள் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ தெரியாதவங்களுக்கோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் அக்கம் பக்கத்தில் ஏதாவது வீட்டில் சமைக்கிறோம், பக்கத்து வீட்டில் கொஞ்சம் கொடுப்போம், இல்லை வேறு ஏதாவது உயிரினங்களுக்கு ஒரு ஆடோ மாடோ நாயோ பூனையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காக்காவோ பறவையோ இல்லை கிளியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பறவைகளுக்கோ ஏதாவது உயிரினங்களுக்கோ நம்ம உதவி செஞ்சு பழகணும். ஓகேங்களா? இப்படி மனசார நம்ம உணர்வுபூர்வமாக சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எனக்காக மட்டும் இல்லை, இன்னும் பல பேருக்கு உதவிகரமாக இருக்கவும் நான் இதை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நம்ம கேட்குறோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடந்தே தீரும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தை அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்த்தா தெரியும். இந்த உலகத்தில் எல்லா கோடீஸ்வரர்களுமே மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்க கோடீஸ்வரராக ஆகிறாங்க. மக்கள் எல்லாம் காலையில் பல்லு தேய்க்கிறதுக்கு கறியோ உப்போ தேடிக்கிட்டு தெரிய வேண்டாம், ஒரு பேஸ்ட்டு கொடுத்தோம்னா அழகாக ஈஸியாக அதில் பல்லு விளக்குவாங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க பேஸ்ட்டு கம்பெனி ஓனர் கோடீஸ்வரன். அதே போல் தான் மக்கள் எல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டே சாப்பாடு ஆர்ட்ரு பண்ணால் போதும், அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் கொடுக்கணும், மக்களோட கஷ்டத்தை போக்கணும்னு நினச்சாங்க. அதனால் ஜொமோட்டோ, ஸ்விக்கி இந்த கம்பெனியெல்லாம் கோடீஸ்வர கம்பெனிகளாக மாறிக்கிட்டு இருக்கு.
மக்கள் எல்லாம் அம்மியில் அரைக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அதனால் மிக்சியை கண்டுபிடிச்சி கொடுப்போன்னு யோசித்து செஞ்சாங்க. அந்த மிக்சி கண்டுபிடிச்சவங்க கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி கிரைண்டரும் அப்படி தான். இந்த உலகத்தில் மக்களோட கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் எல்லா நவீன பொருட்களும் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்படி மற்றவங்களோட கஷ்டத்தை நம்ம போக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் உச்சத்தை தொடுறாங்க. நான் மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த காலத்துலேயும் முன்னுக்கு வர முடியாது. ஓகேங்களா? அப்போது என் மூலியமாக பல பேரை நான் வாழ வைக்கணும், பல பேரை நல்வழிப்படுத்தணும், பல பேரை நான் முன்னேற்றணும், பல பேருக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் இந்த உலகத்தில் முன்னுக்கு வர முடியும். இதுதான் இயற்கை விதியிலேயே இருக்கிற உச்சபட்ச விதி. ஓகேங்களா? கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மட்டுமே பயன்படுத்தக்கூடிய விஷயமா இல்லாமல் நம்ம மூலியமா நம்ம குடும்பமோ நம்ம சுற்றத்தாரோ சொந்தங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ அல்லது பொதுமக்களோ இப்படின்னு நம்மோட சேர்ந்து அவங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த இந்த பிரபஞ்சம் உதவிகரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு நம்ம எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அது நடந்தே தீரும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையில் இருக்கிறவங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்ச ரகசியம், இந்த பிரபஞ்ச பற்றின விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், கேட்கும், பார்க்க வைக்கும். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு எல்லாம் இது தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்களே கூட யாருக்காவது சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணி பாருங்களேன், அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்ச ரகசியம் எல்லாம் அவங்களுக்கு புரியவே வரும். ஓகேங்களா? அப்படி உதவி செய்கிற மனப்பான்மை இல்லை அப்படின்னா அவங்க காதிலே நம்ம போய் சொன்னாலும் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒருத்தருக்கு உதவி செய்கிற மனப்பான்மையே இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் இந்த ரகசியத்தெல்லாம் சொல்லி பாருங்கள், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னுலாம் சொல்லி பாருங்கள், அவங்க மண்டையில் ஏறவே ஏறாது. ஏன்னா இயற்கை அவங்களுக்கெல்லாம் அதை புரிய வைக்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையே கொடுக்காது. ஓகேங்களா? யார் மனசார பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்கிற ஒரு மனப்பான்மை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்ச ரகசியமே அவங்க அறிவுக்கோ அவங்க காதுக்கோ அவங்க ஞானத்துக்கோ கிடைக்கும். மற்றவங்க யாருக்குமே இது நிச்சயம் இது கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அவங்க காதில் போய் சேர்ந்தாலும் அவங்க கண் வழியாக பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு புரிதலே கொடுக்காது.
ஒருத்தர் உதவி செய்கிறாங்க, மனசார உதவி செய்கிறாங்க, பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஞானத்துக்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்ச ரகசியமே புரியும். மற்றவங்களுக்கெல்லாம் இது புரியாது, தெரியாது, தெரிஞ்சாலும் விளங்காது. ஓகேங்களா? அப்போது நீங்கள்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு புரியுது, இதெல்லாம் உங்களுக்கு விளங்குது, இதெல்லாம் தெளிவாக தெரியுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவணுங்கிற மனப்பான்மை மனதார இருக்குது. ஓகேங்களா? பிரதிபலன் எதிர்பார்க்காத உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் தெரிய வரும், மற்றவங்களுக்கெல்லாம் இது புரியாது. ஓகேங்களா? அப்போது இதெல்லாம் உங்களுக்கு புரியுது, விளங்குது, தெளிவாக தெரியுது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக தைரியமாக உங்கள் கூட பிரபஞ்சம் இருக்குது அப்படிங்கிறத நம்பலாம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை இன்னும் அதிகப்படுத்துங்க, விரிவுபடுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சம் அந்த அளவுக்கு அள்ளி அள்ளி தரும். ஓகேங்களா? ஷார்ட்டாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பன்மடங்கு பெருகும், பன்மடங்கு வளர்ச்சி அடையும். ஓகேங்களா? அப்போது நம் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட எண்ணங்களாக இருந்தாலும் சரி, பன்மடங்கு பெருகும், பன்மடங்கு வளர்ச்சி அடையும். அந்த பன்மடங்கு வளர்ச்சி அடைகிறத நோக்கி நம் எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா, அதுவே நல்ல எண்ணங்களாக இருக்குது அப்படின்னா இன்னும் பன்மடங்கு மென்மேலும் வளர்ச்சி அடையும். அந்த எண்ணங்கள் இன்னும் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்களாக இருக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்மளை சரியாக பயன்படுத்தி கொள்ளும். அப்படி பயன்படுத்தப்படுபவர்களே தான் இன்று உலகத்தில் தலைவர்கள், கோடீஸ்வரர்கள், அரசியல்வாதிகள், இந்த மாதிரியான நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்கள், விஞ்ஞானிகள், அறிஞர்கள், ஞானிகள், இப்படி எல்லாமே மக்களுக்கு நல்லது செய்யணும், சொல்லணும் அப்படின்னு யோசித்து வர்றவங்க தான் இந்த பிரபஞ்சம் அவர்களை பயன்படுத்தி அவர்கள் மூலம் இந்த உலக மக்களுக்கு பல விஷயங்களை கொண்டு சேர்க்கிறது. ஓகேங்களா?
ஆகையால் உங்கள் எண்ணங்கள் உங்கள் நலனை தாண்டி உலக மக்களின் நலனையும் சேர்ந்து இருந்தால் உங்களை வைத்து இந்த பிரபஞ்சம் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையுமே நடத்தி காட்டும். ஓகேங்களா?
இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு உங்கள் எண்ணங்களை அதற்கேற்றாற்போல் மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவீர்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.